வணக்கம். ஸ்ரீ அன்னையை நன்றியுடன் நினைவு கூர்தல். இன்றைய பதிவில் திரு கௌரி பின்டோ அவர்களின் மறக்க முடியாத நினைவுகளை பற்றி நாம் சிந்திப்போம். அன்னையும் ஸ்ரீ அரவிந்தரும் நமக்கு கற்பித்துள்ளவை, நமக்காக செய்துள்ளவை இவற்றிற்காகவும் அவர்கள் எவ்வாறு நம்மை நேசித்தார்கள், நம்மை வழிநடத்தினார்கள் என்பதற்காகவும் நமது இதயத்தில் பொங்கும் நன்றிக்கு அடையாளமாக நாம் சுவாசிப்பதை குறிப்பிடலாம். இதை தவிர்த்துவிட்டு வேறு எதை பற்றி பேசுவது? நான் அநேகமாக இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்துள்ளேன் என்பதே மிகப்பெரிய அருளாகும். அதற்கு என்னால் ஒருபோதும் போதிய அளவில் நன்றி செலுத்த முடியாது. நான் பிறந்து ஒன்றரை மாதத்தில் இங்கே வந்தேன் என்றாலும், நான் பிறப்பதற்கு முன்பே என் பெற்றோர்கள் மூலம் ஸ்ரீ அன்னையின் அருள் எனக்கு இருந்தது. என்னுடைய பெற்றோர் அவர்களை முதல் தடவையாக பார்த்த அந்த ஆகஸ்ட் தரிசனம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அதன் பிறகு அவர்கள் இருவரும் ஸ்ரீ அன்னையின் வழிகாட்டுதலை பெற அவருக்கு கடிதங்கள் எழுதி வந்தனர். நான் பிறப்பதற்கு அவர்கள் பெங்களூருக்கு போக வேண்டும் என்று ஸ்ரீ அன்னையே முடிவு செய்தார். அதன் பிறகு எப்பொழுதும் மோனாவுக்கு, உதாருக்கு, குழந்தைக்கு என்று ஸ்ரீ அன்னை எங்களுக்கு ஆசீர்வாதங்களை அனுப்பி வந்தார். அண்மையில் அந்த கடிதங்களில் சிலவற்றை பார்த்தேன். ஸ்ரீ அன்னையும் ஸ்ரீ அரவிந்தரும் அவ்வளவு கருணையுடன் ஒரு இளம் பெற்றோருடைய கேள்விகளுக்கு பதில் எழுத தங்களுடைய நேரத்தை செலவழித்தார்கள் என்பது நம்ப முடியாத ஒன்று போல் தோன்றுகிறது. ஸ்ரீ அரவிந்தரே ஒரு முறை இவ்வளவு கடிதங்களை எழுத வேண்டிய சூழ்நிலை இல்லாமல் இருந்தால் தான் இன்னொரு சாவித்திரியை எழுதியிருக்கலாம் என்று கூறியிருக்கிறார். அவருடைய நேரத்தை எடுத்துக்கொண்டவர்களில் நானும் ஒருத்தி என்று நினைக்கும் போது எனக்கு ஒரு குற்ற உணர்வு ஏற்படுகிறது. ஸ்ரீ அரவிந்தரை போன்ற ஒரு அவதாரம், உலகின் தலை சிறந்த கவி, என்னுடைய சாப்பாட்டு பிரச்சனை பற்றி என் தாயார் எழுதிய கடிதத்தின் ஓரப்பகுதியில் நீ ஹார்லிக்ஸ் மால்டட் மில்க்கு கொடுத்து பார்த்தாயா என்று எழுதியிருந்தார்.
எவ்வளவு அக்கறை, எவ்வளவு அன்பு! அது உள்ளத்தை உருக்குவதாக இருக்கிறது அல்லவா? இந்த நல்ல அதிர்ஷ்டம் எனக்கு மட்டும்தான் என்பதல்ல. அவர்களுடைய எல்லையற்ற அருளால் முப்பதுகளிலும் நாற்பதுகளின் தொடக்கத்திலும் இங்கிருக்கும் பாக்கியம் பெற்ற எல்லோருக்கும் அவர்கள் அப்படி செய்திருக்கிறார்கள். ஆகவே நான் சிறு குழந்தையாக இருந்த நாள் முதல் இன்று வரை ஸ்ரீ அன்னையும் ஸ்ரீ அரவிந்தரும் என் மீது பொழிந்துள்ள கருணைக்காக நான் அவர்களுக்கு எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் அது போதாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நான் எவ்வளவு தூரம் சொல்ல முடியும் என்று அவர்கள் கண்டதை நான் உணர்வோடு நிறைவேற்றக்கூடுமானால் அப்பொழுதுதான் என்னுடைய நன்றி அறிதல் செயல்படுவதாயும் உண்மையானதாயும் இருக்கும். இப்பொழுது அன்னை எங்களுக்கு எப்படி கற்பித்தார் என்பதற்கு சில தெளிவான உதாரணங்கள் கொடுக்கிறேன். அவர் ஒருபோதும் எதையும் எங்கள் மீது வலுக்கட்டாயமாக சுமத்தவில்லை. அவரே உதாரணமாக இருந்து எங்களுக்கு சரியான பாதையை காட்டினார். நாங்கள் அறிவுடையவர்களாக அல்லது போதிய ஏற்புத்திறன் உடையவர்களாக இருந்ததால் நாங்கள் பயனடைந்தோம். சில சமயங்களில் வளர்ந்து பெரியவளாகி பின்னோக்கி பார்த்தபோது நான் பல விஷயங்களை புரிந்து கொண்டு அவற்றுக்கு மதிப்பளித்தது தெரிந்தது. அந்த சமயத்தில் எனக்கு போதிய வயது ஆகவில்லை, அனுபவம் இல்லை, விஷயங்களின் முக்கியத்துவம் புரியவில்லை. எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டேன். எவற்றையெல்லாம் மதிக்கும்படி ஸ்ரீ அன்னை எங்களுக்கு கற்பித்தார், அவர் உடல் அளவில் எங்களுடன் செலவழித்த நாட்களில் இருந்து நான் கவனித்தவை எவை, கற்றுக்கொண்டவை எவை, சந்தேகமில்லாமல் மிகவும் ஆற்றல் வாய்ந்ததாகவும் எங்கும் பரவியதாகவும் இருந்தது அவருடைய அன்பு மட்டும்தான். பெற்றோர், பெரியவர்கள், சிறியவர்கள், குழந்தைகள் என நாங்கள் எல்லோரும் அவருடைய குழந்தைகள்தான். அவர் எங்களுடைய பிரச்சனைகளில், எங்களுடைய நோய்களில், எங்களுடைய வேதனையில், எங்கள் கல்வியில், எங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு தெய்வ அன்னையாக இருந்து உதவினார். தெய்வ அன்னையாக அவர் காட்டும் ஒரு புன்னகை எங்கள் துக்கத்தை விரட்டியது.
இளம் வாலிப பருவத்தில் பிள்ளைகள் தங்களுக்கு அநியாயம் செய்யப்பட்டு விட்டது என்றோ தங்களை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்றோ நினைப்பது வழக்கம். அவ்வாறு உணரும் நாட்களில் ஸ்ரீ அன்னை விசேஷ அன்புடன் என் கண்களுக்குள் நுழைந்து உற்று நோக்குவார். உடனே என் வேதனை மறைந்துவிடும். நான் அவரை, அவருடைய நம்ப முடியாத அழகை ஆழ்ந்து நோக்குவேன். அதற்கு பிறகு அந்த நாள் அவருடன் ஒரு விசேஷ தொடர்பு ஏற்பட்ட மிக சிறப்பான நாளாகிவிடும் என்பதையெல்லாம் என்னால் ஒரு நாளும் மறக்க முடியாது, விவரித்து சொல்லவும் இயலாது. என் நினைவில் இருக்கும் இன்னொரு அருமையான விஷயம் ஸ்ரீ அரவிந்தர் மீது அவருக்கு இருந்த ஆழ்ந்த மரியாதை. ஸ்ரீ அரவிந்தரின் பெயரை அவர் ஒரு மிகவும் விசேஷமான முறையில் உச்சரிப்பார். எங்களுடைய வகுப்புகளில் அவருடைய பெயரை சொல்ல வேண்டிய போதெல்லாம் அவர் அதை அப்படி ஒரு மென்மையான மரியாதையுடைய முறையில் சொல்லுவார். வார்த்தைகளால் குறிப்பிட முடியாதபடி அவர் அவ்வளவு மகத்தானவர் என்று குறிப்பிடுவது போல் இருக்கும் அது. முதல் முதல் வந்து சேர்ந்த சீடர்கள் ஸ்ரீ அன்னை தன்னுடைய முன்மாதிரியின் மூலம் ஸ்ரீ அரவிந்தரை எப்படி மதிக்க வேண்டும், அவரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தங்களுக்கு கற்பித்ததாக சொல்லியிருக்கிறார்கள். ஸ்ரீ அன்னை வருவதற்கு முன் ஸ்ரீ அரவிந்தர் அவர்களுக்கு ஒரு நண்பரை போலத்தான் இருந்தார். மிக அறிவுள்ள நண்பர் என்பதில் சந்தேகமில்லை. எனினும் ஒரு தோழராகத்தான் கருதப்பட்டாரே தவிர குருவாக கருதப்படவில்லை. என்னுள் ஆழப்பதிந்த இன்னொன்று அவருடைய எல்லையற்ற பொறுமை. எங்கள் எல்லா தவறுகளையும் எங்கள் மடமையையும் அவர் சகித்து கொண்டார். பொறுமையோடு எங்களை ஊக்குவிப்பார். நாங்கள் ஒன்றை தெரிந்து கொள்வதற்காக எத்தனை தடவைகள் வேண்டுமானாலும் அதை திரும்ப திரும்ப சொல்லி செய்து காட்டுவார். சில சமயங்களில் நான் என் மாணவர்கள் மீது, குறிப்பாக சொன்னபடி செய்யாத ஒரு மாணவன் மீது எனக்கு எரிச்சல் உண்டாகும்போது, இது கூடாது, ஸ்ரீ அன்னை இதை போன்ற செயல்களை இதைவிட ஆயிரம் மடங்கு அதிகமாக பொறுத்து கொண்டிருக்கிறாரே, நான் பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டும், ஆற்றல் வாய்ந்த அமைதியான பொறுமை தேவை என்று நினைத்து கொள்வேன். அடுத்தாற்போல் என் நினைவிற்கு வருவது ஸ்ரீ அன்னையின் பரிவும் அக்கறையும். எல்லோர் மீதும், பெரியவர்கள், குழந்தைகள், விலங்குகள், மரங்கள், செடிகள், சடப்பொருள்கள் என எல்லாவற்றின் மீதும் அவர் மிகவும் பரிவும் அக்கறையும் காண்பிப்பார்.
ஒரு மரத்தை, ஒரு கிளையை கூட வெட்டுவதை அவர் அனுமதிக்க மாட்டார் என்பது எல்லோருக்கும் தெரியும். எங்கள் வகுப்பில் நாங்கள் மரங்களை பற்றி ஒரு ப்ராஜெக்ட் செய்து கொண்டிருந்த பொழுது பரிச்சந்த் அண்ணா ஒரு சம்பவத்தை பற்றி சொன்னார். நமஸ்காரத்திற்கு போகும் மக்கள் ஆசிரம உள்முற்றத்தில் நிற்கும் சர்வீஸ் மரத்தின் ஒரு தாழ்ந்த கிளையில் அடிக்கடி முட்டிக்கொண்டார்கள். அதனால் அந்த கிளையை வெட்ட ஸ்ரீ அன்னையிடம் அனுமதி கேட்டனர். ஸ்ரீ அன்னை அந்த கிளையை வெட்ட அனுமதிக்கவில்லை. அதன் அடியில் போகும்போது குனிந்து போவது அவர்களுக்கு நல்லது, அது அவர்களுக்கு பணிவை கற்றுக் கொடுக்கும் என்று சொல்லிவிட்டார். இன்னொரு சமயம் காய்கறி வண்டி போவதற்கு அசௌகரியமாக இருக்கிறது என்று சொல்லி சர்வீஸ் மரத்தின் ஒரு வேரை வெட்ட அனுமதி கேட்ட பொழுது இன்னொரு வழியாக கொண்டு போங்கள், அந்த வழியாக வேண்டாம் என்று ஸ்ரீ அன்னை கூறிவிட்டார். விலங்குகளை நடத்த வேண்டிய முறை பற்றி ஸ்ரீ அரவிந்தர் அவருடைய சில கடிதங்களில் கூறியிருக்கிறார். ஆசிரமத்தில் ஓஜஸ், தேஜஸ் என்று இரண்டு காளைகள் இருந்தன. அவற்றை அதிக பரிவுடன் நடத்த வேண்டும். அவற்றுக்கு மூக்கணாங்கயிறு போடவோ அவற்றை அடிக்கவோ கூடாது என்று கூறியிருக்கிறார். ஸ்ரீ அன்னையுடைய செல்ல பூனைகள் கிக்கி, புஷி பற்றி எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் லக்ஷ்மிபாயின் தங்க நிற லேப்ரடார் நாய் கோல்டி ஆசிரம மேல்மாடி முழுவதும் ஓடும். விரும்பும் போதெல்லாம் ஸ்ரீ அரவிந்தரின் அறையினுள் கூட போகும் என்பது உங்களில் பலருக்கு தெரியாதிருக்கலாம். என்னுடைய டால்மேஷியன் நாய் பியூட்டி குட்டிகள் போட்டபோது ஸ்ரீ அன்னை அவற்றின் அழகில் மகிழ்ந்து அவை எல்லாவற்றையும் ஸ்ரீ அரவிந்தரின் அறைக்கு எடுத்துச் சென்றார். பிறகு தனக்கென வைத்துக் கொள்வதற்கு ஒரு குட்டியை தேர்ந்தெடுத்தார். இந்த குட்டி மற்ற குட்டிகளைப் போல் அங்கும் இங்கும் ஓடி விளையாடாமல் ஸ்ரீ அரவிந்தரையே பார்த்து கொண்டிருந்தது. ஸ்ரீ அன்னை அந்த குட்டிக்கு போ என்று பெயரிட்டார். உடல் அழகு உட்பட அழகின் எல்லா அம்சங்களும் ஸ்ரீ அன்னைக்கு மிகவும் முக்கியமாகும். எளிமையில் மிகுந்த அழகு உள்ளது என்று அவர் சொல்லியிருக்கிறார். இதை அவர் எங்கள் மனத்தில் ஆழ பதித்தார். அவர் எங்களை அழகான பொருட்களை செய்ய ஊக்குவிப்பார். எங்களுக்கு அழகான உயர்ந்த சிந்தனைகள் இருக்க வேண்டும் என்பதற்காக அழகான கதைகள் சொல்லுவார். நம்மை சுற்றிலும் எப்பொழுதும் அழகு துலங்க வேண்டும் என்பதை நாங்கள் உணரும்படி செய்தார். எங்களுள் உள்ள கலை உணர்வை தொடர்ந்து பொறுமையுடன் ஊக்குவித்தார்.
இதன் அடுத்த பகுதியை நாம் அடுத்த தொடரில் சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.